பாரதிய ஜனதா அமைப்புசாரா சங்கத்தின் சார்பாக ஆண்டறிக்கை சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை கணபதி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஆண்டறிக்கை சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி மாநில துணைத் தலைவர் ஜே.புவனேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் சி.பாண்டித்துரை சிறப்புரையாற்றினார். இதில் தொழிற்சங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் குறித்த வரவு செலவு கணக்குகள் சரிபார்த்தல் மற்றும் 3 மாவட்டமாக பிரித்து தலைவர்களை தேர்ந்தெடுத்துள்ளனர். அதில் தெற்கு மாவட்ட தலைவர் ஸ்ரீதர், மாநகர மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன், வடக்கு மாவட்ட தலைவர் ஜாக்கி என்கிற செல்வராஜ் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டார். மேலும் நலவாரிய பதிவு தொழிலாளர்களுக்கு மிகவும் அவசியம் அதற்குண்டான விழிப்புணர்வு ஏற்படுத்தல், அதேபோல நலவாரியத்தில் உள்ளவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக ஊக்கத்தொகை பெற்றுத்தர வேண்டும். அதே சமயம் 2 சக்கர வாகனங்கள் ஓலோ போன்ற கார்ப்பரேட் மூலம் உபயோகித்து வருவது காலகாலமாக வாடகை ஆட்டோ, டாக்ஸி ஓட்டுபவர்களின் ஓட்டுநர்களுக்கு வாழ்வாதாரம் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு அரசாங்கம் ஒரு நல்ல முடிவை எடுத்து அவர்களது வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்றும் தொழிற்சங்கமானது அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் தொழிலாளர் நல வாரிய பதிவு மூலமாக கட்டுமான தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய இந்த எல்லா ஊக்கத்தொகைகளும் உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் கோவில் பூசாரிகளுக்கும் நலவாரியத்தில் பதிவு செய்யக்கூடிய அங்கீகாரத்தை பெற்றுத்தர வேண்டும் என கோவை மாவட்டத்தில் பெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் பாரதிய ஜனதா அமைப்பு சாரா சங்கத்தின் நிர்வாகிகள், தொழிலாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு பெரும் பெரும் தொழில்கள் கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் உள்ளார வர்றப்ப இந்த நடுத்தர தொழில், இந்த குறுந்தொழில் இதெல்லாம் எவ்வளோ நலிவடைஞ்சிருச்சு, இவங்க அடுத்து வாழ்வாதாரத்தை எப்படி பாதுகாப்பாங்கங்கிறதெல்லாம் அவங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்குதா, இல்லை இதெல்லாம் பேசக்கூடாதுங்கிற மனநிலையில் இருக்காங்களாங்கிறது தெரியல. இது தொடர்பான ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தணுங்கிறது தான் இந்த கூட்டமாகப்பட்டது ஏற்பாடு செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புச்சாரா தொழிலாளர்களது குடும்பத்துடைய சூழ்நிலையும் அவங்களது வாழ்வாதாரத்தையும் அவங்களுடைய தொழில், குலத்தொழில், அது அல்லாத அமைப்புச்சாரா தொழிலாளர்களது தொழில் பின்னடைவு பட்டுள்ளதையும் நாம் இந்த கூட்டத்தில் கலந்து ஆலோசிக்க உள்ளோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டமான ஒரு மன கஷ்டத்தில் இருக்கும். என்ன ஒரு மன கஷ்டத்தில் இருக்கோம்னா, அமைப்புச்சாரா கூலி தொழிலாளர்கள் அப்படின்னா எந்த அரசியல் கட்சி தலைவருமே அதை ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இது அவங்கள பார்க்குறதா அவங்களுக்கு குறை கேட்கறதாங்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே நடக்கலை. வருங்காலங்களில் அரசியல் தலைவர்கள் அமைப்புச்சாரா தொழிலாளர்களது சங்கத்தினுடைய தலைவர்களையும் அமைப்புச்சாரா தொழிலாளர்களையுமே நம்பிதான் அரசியல் செய்ய முடியும் என்பதை நான் இந்த இடத்தில் ஆணித்தனமாக கூறுகிறேன் என்பதை தெரிவிக்கிறேன்.